அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது இரவு எட்டு மணிக்கு நமக்கு துவங்குதுங்க. மேலும் ஹனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது அமாவாசை நாளும் மூல நட்சத்திரமும் சேர்ந்த நாளை தான் வந்து சொல்லுவோம். ஆனால் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு இரவு ஏழு நாற்பத்தி நாலு அப்படிங்கும் போதே முடிவடைஞ்சிருது. இதன் பிறகுதான் வந்து அமாவாசை துவங்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாளை தான் வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தியா வந்து வழிபட்டு வரோம். இந்த வகையில பார்க்கும்போது நம்ம பதினொன்னாம் தேதி அதாவது வியாழக்கிழமை ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுவது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், துளசி இலையை மட்டும் பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதலை எப்படி நிறைவேற்றிக்கணும், இது குறித்தெல்லாம் காலையிலேயே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிய முறை. அதாவது இது வரைக்கும் நீங்க வேண்டி நடக்காதது, கேட்டு கிடைக்காதது, இந்த முறையை நீங்க ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னாவே நிச்சயம் வந்து கிடைக்கும். அத்தகைய மகத்துவமான சக்தி வாய்ந்த முறையை தான் நான் உங்களுக்கு வீடியோவா போட்டிருந்தேன். அதனால பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளுக்கும் திதிக்கும் தனி சிறப்பு வந்து உண்டு, தனி பலன் உண்டு, தனி சக்தி உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த அமாவாசை அப்படிங்கிறது மிகச்சிறந்த நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் நமக்கு அதிக அளவில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இந்த நாளில் தான தர்மங்கள் பண்ணுறது, உபவாசம் இருக்கிறது, இது போல் நிறைய வந்து நம்ம செய்வோம். ஏன்னா இந்த அன்னைக்கு கொஞ்சம் செஞ்சோம் அப்படின்னாவே அதுக்கு பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். அதனால தான் இது போல் வந்து நம்ம செய்யறோம். சரி, அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சனி தோஷங்கள் வந்து இருக்கும். அது ஏழரை சனியாக இருக்கலாம், கண்டக சனியாக இருக்கலாம், அஷ்டமத்து சனியா இருக்கலாம், அர்த்தாஷ்டம சனியா இருக்கலாம், பாத சனியா இருக்கலாம். ஏதாவது ஒரு சனி பெயர்ச்சி வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்குள்ளேயும் வந்துட்டு அப்படியே சுழன்று வந்துட்டே தான் இருக்கும். அதுபோல சனி பெயர்ச்சியின் மூலமா, சனி தசா புத்தியின் மூலமா உங்களுக்கு ஏதாவது இப்போ ஜோதிட ரீதியா ஜாதகத்துல நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாதாரணமாகவே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் நம்ம இதை செஞ்சோம்னாவே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து நமக்கு இருக்கிறதுனால நிச்சயமா நல்ல பலன் வந்து கிடைக்கும். எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால பிடிக்கவே முடியாத ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அடுத்தது ஹனுமந்தரை தான் வந்து சொல்லுவோம். ஏன்னா சனீஸ்வரரே அந்த மாதிரி ஒரு வரமும் ஹனுமந்தருக்கு கொடுத்துருக்காங்க. எவரொருவர் உன்னை வந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்கள வந்து நான் பிடிக்க மாட்டேன், மேலும் அப்படியே பிடிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய தாக்கங்கள் வந்து மிக குறைவானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வரம் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வகையில பார்க்கும்போது இது ஹனுமன் ஜெயந்தியா இருக்கிறதுனாலையும் அமாவாசையா இருக்கிறதுனாலையும் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மெத்தடை நாம செஞ்சிடலாம். சனி பகவான் தாக்கத்திலிருந்தும் தப்பிச்சுக்கலாம். மேலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் நீங்கும். உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள்னு நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இன்றோடு தொலைவதற்கு இதை விட ஒரு மிகச்சிறந்த மெத்தடு ஒன்று இருக்கவே முடியாது. அதே சமயத்துல எளிய மெத்தடும் வந்து இருக்கவே முடியாது. சரி, என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது வந்து எல்லாருமே செய்யறது நல்லது. ஏன்னா சனி பகவானால தாக்கம் வந்து சில ராசிக்காரங்களுக்கு உண்டு, சிலதுக்கெல்லாம் இப்போதைக்கு சனி பயிற்சி இல்லை. அப்படி இருக்கும்போது இருந்தாலும் நீங்களும் வந்து செஞ்சீங்கன்னா வேற ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வராம வந்து காப்பாற்றப்படும். அதனால நீங்களும் வந்துட்டு இதை செய்யலாம். மேலும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்களாம் செய்யுங்க. கண் திருஷ்டி, உடல் சோர்வு, வேற ஏதாவது மனக்குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கிறவங்களும் வந்துட்டு இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் தேவையில்லை அப்படிங்கிறதுனால இதை பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். மேலும் இந்த அமாவாசை திதி இருக்கிற இந்த ரெண்டு நாளையுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இன்று இரவு எட்டு மணியிலிருந்து நாளை மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். உங்களுக்கு அவ்வளோ டைம் வந்து இருக்குது. அதனால எப்போ வீடியோ பார்த்தாலும் இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் இதை நீங்கள் செஞ்சுருங்க. என்ன செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன அளவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது பயன்படுத்தாத சாவி, இல்லைன்னா ஹேர் பின், இல்லைன்னா இந்த ஊக்கு பின்னுன்னு சொல்லுவோம் இல்லையா, பின்னூக்குன்னு சொல்லுவோம், அது இது போல் ஏதாவது ஒரு இரும்பு குண்டு, இது மாதிரி பயன்படுத்தாமல் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க கட்டாயம் இரும்பு பொருள், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அடுத்து இதில் கொஞ்சம் தேன் இருக்குது இல்லையா, தேன் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா பயன்படுத்துங்க, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, விட்டுருங்க. இப்போ அந்த தேன் எடுத்து அந்த சாவிலேயோ இல்லை அந்த இரும்பு பொருள்லையோ வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுறீங்க. அப்ளை பண்ணின பிறகு நீங்கள் என்ன காரணத்துக்காக செய்கிறீங்க? சனி பகவான் தாக்கத்துலேருந்து விடுபடுறதுக்கா, இல்லை வந்து கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கா? எதுவாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வாய் விட்டு அதுக்கிட்ட வந்து சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ சாவி எடுத்து எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து எனக்கு விடுபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் சொல்லிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனியாக ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் அவங்க வந்து ஒரே சாவியை கூட பயன்படுத்திக்கலாம். ரெண்டு பேரும் ஒருத்தங்க சொல்லிட்டு இன்னொருத்தங்க கிட்ட கொடுங்க, அவங்களும் அவங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்லட்டும். இது போல் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த சாவி கையில் வச்சுட்டு அதுக்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்லுங்க. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீரை தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பைப்லேயும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். மேலும் இந்த டம்ளரானது கண்ணாடி டம்ளராகவும் இருக்கலாம், சில்வராகவும் இருக்கலாம். இது உங்களுடைய விருப்பம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சாவியை நீங்கள் அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுடுறீங்க. இப்போ அமாவாசை திதி துவங்கினதுமே நீங்கள் போட்டிங்கனாலும் நல்லது தான். இப்போ நாளைக்கு ஆறு முப்பத்தொன்று வரைக்கும் டைம் இருக்கிறதுனால எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் இதே போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி சாவியை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அமாவாசை திதி முடியிற வரைக்கும் அப்படியே வந்து இது இருக்கட்டும். ஏன்னா சனி பகவானுடைய உலோகம்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. சனி பகவான் பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்காகவும் தான் நம்ம இதை பரிகாரத்தை செய்கிறோம். அது ஹனுமந்தருடைய பிறந்த நாள், மேலும் அமாவாசை, இது போன்ற சிறப்புகள் கொண்ட நாளில் செய்கிறோம். இப்போ இதை போட்டு வச்சுறதுனால நமக்கு சனி பகவானால் தாக்கங்கள் வந்து நிகழாது. இது வந்து அப்படியே இருக்கட்டும், திதியெல்லாம் முடியட்டும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சாவியை வந்து எடுத்து எப்பவும் போல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த தண்ணீரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செடிகள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஊற்றலாம். ஏன்னா செடிக்கு இது போல் இரும்பு கலந்த தண்ணீரை ஊற்றணும் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி வந்து நல்ல அபரிவிதமானதாக இருக்கும். அந்த புண்ணியமும் நமக்கு வந்து கிடைக்கும். கேட்கறதுக்கே ரொம்ப எளிய மெத்தடான இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பலன் மிகுந்தது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து இது செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. இதையும் வந்து நான் சித்தர் குறிப்புல இருந்து தான் எடுத்தேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். எப்போ வீடியோ பார்த்தாலும் சரி, நோ ரூல்ஸ் நோ ரெகுலேஷன்ஸ். ஒரு டம்ளர் தண்ணீரை எடுங்க, ஏதாவது ஒரு இரும்பு பொருளை நீங்கள் வேண்டிக்கிட்டு அதுக்குள்ளே வந்து போட்டு வைக்கிறீங்க. அமாவாசை நாள் முடிஞ்ச பிறகு அதை எடுத்துட்டு போயிட்டு வெளியில செடிக்கு வந்து ஊற்றிடுறீங்க. அந்த சாவியை நீங்கள் எப்பவும் போல வந்து பயன்படுத்திக்கோங்க. அது வரைக்கும் குழந்தைகள் கைப்பட்டு அந்த பொருளானது கீழே விழுகாமலோ அந்த தண்ணீரானது சிந்தாமலோ இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு சேஃபான இடத்துல வந்து வச்சிருங்க. இந்த மெத்தடு உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு ஒர்க் ஆகும் பாருங்களேன். இது உங்களுக்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலையும் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.